ஹாய் ஹலோ வணக்கம் and welcome to Chinnu's Kutty Stories சேனலுங்க. இன்றைய தினம் இருபத்தி ஆறு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இன்று திங்கள். உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய இனிய கிருஷ்ண ஜெயந்தி நல்வாழ்த்துக்கள். சரி, இன்றைக்கு வந்திருக்கின்ற தினமலர் குறுக்கெழுத்து புதிருக்கான விடைகளை பார்த்துடலாம் வாங்க. புதிர்க்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே உங்கள் கமெண்ட்ஸ்களையும் போஸ்ட் பண்ணிவிடுங்க. வாங்க முதல் கேள்விக்கு போகலாம். இடமிருந்து வலம் ஒன்று. டேஸ் தலைகாக்கும், தர்மம் தலைகாக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்கும். என்ன படம் இது? புரட்சி தலைவர் நடித்ததில் அது தெரிஞ்சால் கமெண்ட்ஸில் போட்டு விடுங்க. சரி, ஒன்று மேலிருந்து கீழ். உன்னை கொடு என்னை டேஸ் வேன், உன்னை கொடு என்னை தருவேன். சரி, மூன்று கீழிருந்து மேல் இம்ல முடியுது என்னன்னு பார்க்கலாம். தலை, தலைக்கு இன்னொரு வார்த்தைப்பா, மூணு எழுத்துல சொல்லணும். என்ன சொல்லலாம்? சிரம் சொல்லலாமா? சிரம். மூன்று இடமிருந்து வலம் இல்லை, நாலு வலம் இருந்த இடம் சீல முடியுது என்னன்னு பார்க்கலாம். வாசனையை நுகர உதவுவது மூக்கு. மூக்குக்கு இன்னொரு பேர் சீல முடியுது, ரெண்டு எழுத்து. என்ன சொல்லலாம்? நாசி. நாலு மேலிருந்து கீழ் நாலு ஆரம்பிக்குது. பாம்பு. பாம்பு என்றால் நா நாகம் சொல்ல வராங்கன்னு நினைக்கிறேன். நாகம் ஒரு வகை பாம்பு, நாகம் என்றாலே பாம்பு என்ற அர்த்தம் அல்ல. சரி, ஆறு இடமிருந்து வலம் கேள ஆரம்பிக்குது. டேஸ்து கைமண் அளவு, கற்றது கைமண் அளவு. கற்ற இங்கே போட்டுடலாம். பதினொன்று கீழே இருந்து மேல் ரா இருக்குது. இது ஒன்றே மாற்றம் இல்லாதது, மாற்றம் ஒன்றே மாற்றம் இல்லாதது, மாற்றம். ஐந்து வலம் இருந்த இடம் இம்ல முடியுது. டேஸ் காப்பது கடமையடா, தாயகம் காப்பது கடமையடா, அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிடர் உடமையடா. சரி, இது இதுவும் புரட்சி தலைவர் பாட்டு தான்ல. சரி, ஏழு கீழே இருந்து மேல் தான் இருக்குது என்னன்னு கேட்குறாங்க பார்க்கலாம். ஆகாயம் மேலே இது கீழே, ஆகாயம் மேலே பாதாளம் கீழே, ஆனந்த உலகம் நடுவினிலே. நீங்கள் என்ன ஒரே பாட்டாக கேட்டு வச்சுருக்காங்க? இது திரைப்பட பாடல் வாரம், பாட்டாகவே வருது நிறைய கேள்வியில். ரெண்டு இடமிருந்து வலம். இராணுவ மேம்பாட்டு தினம், இராணுவ மேம்பாட்டுக்கான தினம், இராணுவ வீரர் தினம், கொடி தினம்ல ஃப்ளாக் டே, அதான் சொல்ல வராங்கன்னு நினைக்கிறேன். கொடி தினம் கோவான்னு மட்டும் பார்த்துட்றேன். ரெண்டு மேலிருந்து கீழ். மலேரியாவை மலேரியா நோயை பரப்பும் சிறு உயிரினம் கொசு தான் அது, கொசு. அப்போ அது வந்து ரெண்டு இடமிருந்து வலம். இராணுவ மேம்பாட்டு தினம், இது வந்து கொடி தினம். அப்படி இங்கே போயிடலாமா? எட்டு இடமிருந்து வலம் இம்ல முடியுது. பார்த்தாலே டேஸ் திரைப்படம் பூரிப்பு, பார்த்தாலே பரவசம்.
இது வந்து மாதவன் நடித்த படம். மாதவன், சிம்ரன், ஸ்னேகா நடித்த படம். கே பாலச்சந்தர் அவர்கள் டைரக்ட் பண்ணது. சரி, ஒன்பது கீழே இருந்து மேல் ரேல ஆரம்பிக்குது. பாதை. பாதைக்கு ரால ஆரம்பிக்கிற இன்னொரு வார்த்தை பாதை, ரஸ்தா. இது முன்னாடி கேட்டிருக்காங்க, நம்மளும் போட்டிருக்கிறோம் ரஸ்தான்னு. ரஸ்தா இது கண்டிப்பாக தமிழ் மொழி சொல் இல்லை. இது எங்கேருந்து வந்திருக்கலாம்னா வந்து உருது இல்லைனா பெர்சிய மொழி, பாரசீக மொழியிலேருந்து வந்திருக்கலாம் தமிழ் இங்கே இந்தியாவுக்கு. சரி, பத்து மேலிருந்து கீழ் வேலை ஆரம்பிக்குது. இது ஒரு வகை மண். ப வகை மண் வந்து வண்டல் மண். பதினாலு இடமிருந்து வலம் டே இருக்குது. நாடகத்திற்கு மக்கள் டேஸ் அலை மோதியது. டே இருக்குது. மக்கள் கூட்டம் அலை மோதியதா? மக்கள் கூட்டம் அலை மோதியது. கூன்னு ஆரம்பிக்குது. பதினாலு மேலிருந்து கீழ் டேஸுக்கு ஆள் தேவை என பத்திரிகையில் விளம்பரம் வெளியாவது வழக்கம். கூல ஆரம்பிக்குது. கூலிக்கு ஆள் தேவைன்னா அப்புறம் வேலைக்கு ஆள் தேவைன்னு பார்த்துருக்கோம் பத்திரிகையில். டேஸ் ஆள் தேவை பத்திரிகையில் வெளியே, வேலைக்கு ஆள் தேவைன்னு பார்த்துருக்கோம். கூலிக்கு கூன்னு வருது. பதினாலு இடமிருந்து வலம் நாடகத்திற்கு மக்கள் டேஸ் அலை மோதியது. கூட்டம் அலை மோதியது தான் சரியாக வரும். இட்டு டே வர வருது நடுவில், கூட்டம் தான். அப்போ நான் கூலிக்குனே போடுறேன். கூலிக்கு ஆள் தேவை. கூலிக்கு ஆள் தேவைன்னா விளம்பரம் கொடுக்குறாங்களா என்ன? இந்த மாதிரி வார்த்தைகளை நான் பார்த்த மாதிரி ஞாபகமே இல்லை. சரி, கூன்னு முடியுது. இது என்னென்னு பார்க்கலாம். இருபது இடமிருந்து வலம். மோட்டார் வேகத்தை இப்படி சொல்வார். மோட்டார் ஓட்டுற வேகத்தை எப்படி சொல்லுவாங்க? மோட்டார் வேகத்தை எப்பவுமே பார்த்தீங்கன்னா ரெவல்யூஷன்ஸ் பெர் மினிட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆர்பிஎம். ஆர்பிஎம்னா ஒரு நிமிஷத்துக்கு எத்தனை தடவை மோட்டர் வேகமாக சுற்றுது, எவ்வளோ வேகத்தில் சுற்றுது அப்படின்ட்டு, எத்தனை தடவை சுற்றுதோ அதான் ரெவல்யூஷன்ஸ் பெர் மினிட். இது எல்லா மோட்டருக்கும் பொருந்தும். நீங்கள் வந்து பைக்கோ காரோ வச்சுருந்தீங்கன்னா ஆர்பிஎம் அப்படின்ட்டு ஒன்று கூட கொடுத்துருப்பாங்க. சில பைக்லேயே இருக்கும், காரில் இருக்கும் பெரும்பாலும். சரியா? ஆர்பிஎம் வந்து ரெவல்யூஷன்ஸ் பெர் மினிட்டை கூல ஆரம்பிக்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. என்னது இது? நீங்கள் இது பார்த்துடலாம், மற்றது போட்டு வரலாம். பதினெட்டு மேலிருந்து கீழ். அண்ணன் தங்கை பாசத்திற்கு உதாரணமான திரைப்படம் டேஸ் மலர். இது பாச மலர். மலர்களை போல் தங்கை உறங்குகிறாள். சரி, பத்தொன்பது பார்த்துடலாம். இது எங்கே போகிறது கடலை தேடி? நதி எங்கே போகிறது கடலை தேடி? என்ன படம் பா தெரிஞ்சு அப்படியே கமெண்ட்ஸில் போட்டு விடுங்க, இது என்ன படத்தில் வர பாட்டுன்னு. படம் பேர்லாம் ஞாபகம் இல்லை, ஆனால் பாட்டு மட்டும் அப்படியே ஞாபகம் இருக்குது. அருமையான பாடல். சரி, இங்கே வந்து கு ச தி அப்படின்னு இருக்குது. இது என்ன குஸ்தி அப்படின்னு பார்த்துடலாம். இருபது மோட்டார் வேகத்தை இப்படி சொல்வார். மோட்டார் வேகத்தை குஸ்தின்னு சொல்ல முடியாது, கு ச தின்னு. இது என்ன சொல்ல வராங்க? ச தீனா வந்து சக்தின்னு சொல்ல வராங்களா? அப்போது கு சக்தினா வந்து குதிரை சக்தி சொல்ல வராங்கன்னு நினைக்கிறேன்.
குதிரை சக்தி என்றால் மோட்டார் வேகம் கிடையாது. இது கேள்வி தவறானது. மோட்டருடைய சக்தியை அளவிடக்கூடியது. மோட்டரோட பவர் இருக்குல்ல, அதுதான் வந்து ஹார்ஸ் பவர் அப்படின்வாங்க. எவ்வளவு பவர் அது ஜென்ரேட் பண்ணும்? நூறு ஹெச்பி, நூற்றம்பது ஹெச்பி, பிஹெச்பின்னு சொல்லுவாங்க, பிரேக் ஹார்ஸ் பவர்னு சொல்லுவாங்க. அதை வந்து மெஷர் பண்ணக்கூடியதான் வந்து குதிரை சக்தி, ஹார்ஸ் பவர். மோட்ரு வந்து எவ்வளோ வேகமாக ஓடுங்கிறது வேறு, மோட்டருக்கு எவ்வளோ சக்தி இருக்குதுங்கிறது வேறு, ரெண்டும் வேறு வேறு. ஸோ கேள்வி தவறு. மோட்டருடைய சக்தியை இப்படி சொல்வார் அப்படின்னு தான் கேட்டிருக்கணும். சக்திங்கிறது பவர். இன்னொன்று இருக்குது டார்க்கு. அது வந்து எவ்வளோ லோடு வந்து இழுக்க முடியும் அந்த மோட்டரால் அப்படின்ட்டு மெஷர் பண்ணுவாங்க. அது பேர் டார்க். சரி, பத்தொன்பது இடமிருந்து வலம் நாலு ஆரம்பிக்குது. பிறர் செய்த உதவிக்கு சொல்வது. உதவி செஞ்சாங்கன்னா என்ன சொல்லலாம்? நன்றி சொல்லலாம். பன்னிரெண்டு மேலிருந்து கீழ் ரீல முடியுது. பன்னிரெண்டு எழுத படிக்க தெரியாதவன். எழுத படிக்க தெரியாத ரீ, அது தற்குறி. தற்குறி. சரி, அப்படி இது பார்த்துடலாம். பதினாறு இடமிருந்து வலம் கூழ ஆரம்பிக்குது. சண்டையில் ஒரு வகை, சண்டையில் ஒரு வகை குஸ்தி. பதினேழு மேலிருந்து கீழ் தீல ஆரம்பிக்குது. பதினேழு சாமர்த்தியம் திறன், சாமர்த்தியம் திறன், அது வந்து தீல ஆரம்பித்தா திறமை போடலாமா? திறமை சரியாக இருக்கும். இருபத்தொன்று இடமிருந்து வலம் நன்மைக்கு எதிரானது, நன்மைக்கு எதிரானது தீமை. அப்படியே இங்கே போயிடலாம். பதிமூன்று வலம் இருந்த இடம் தமா அப்படின்னு இருக்குது. அது என்ன தமான்னு பார்க்கலாம். இந்திய தாய், இந்திய தாய் வந்து பாரத மாதா இல்லை, பாரத மாதா. சரி, அப்படியே பதினைந்து கீழே இருந்த மேல் பார்த்துடலாம். இங்கே தான் முடியுது. பதினைந்து அன்னையும் டேஸும் முன்னெறி தெய்வம், அன்னையும் பிதாவும் முன்னெறி தெய்வம். அவ்வளவு தான். எல்லா கட்டங்களையும் நிரப்பியாச்சு நினைக்கிறேன். எஸ், நிரப்பப்பட்டு விட்டது. நான் க்ளோஸ்அப் காட்டுறேன், நீங்கள் விடைகளை சரி பார்த்துக்கலாம். அப்புறம் நேற்று கேட்ட கேள்விக்கான விடைகளும் கொடுத்துருக்குறாங்க, அதையும் க்ளோஸ்அப்பில் காட்டுறேன். நீங்கள் ஒரு வாட்டி உங்கள் விடைகளை சரி பார்த்துக்கலாம். சரி, அப்புறம் நேற்று வந்து சில போட்டி போட்டிகள் வச்சுருந்தாங்க. தினமலர் வாரமலரில் வந்திருந்த பரிசு குறுக்கெழுத்து புதிர் தினத்தது தேவதையில் வந்திருந்த இரண்டு பரிசு போட்டிகள், அதற்கான விடைகள் வேறு வேறு வீடியோக்களில் கொடுத்துருக்குறேன். சேனலுக்குள்ளே போனீங்கன்னா அந்த வீடியோக்களையும் பார்க்கலாம். அந்த வீடியோக்களையும் பாருங்கள். பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸ்களை போஸ்ட் பண்ணிவிடுங்க. இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிய நாளாக அமைய எங்களுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம், பபாய்.